மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டோம்னா தை மாதம் சில பேருக்கு தை உகந்திருக்கும், சில பேருக்கு உகந்திருக்காது. அஷ்டமாதி மாதம்னு சொல்லுவோம். இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எழுத்துப்பூர்வமாக பேச்சில் கவனமாக இருக்கணும். நல்லவங்க நினச்சி பழகிட்டோம்னா அவ நமக்கு எதிரியாக மாறுறதுக்கு நான் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். யதார்த்தமாக பேசினா தப்பாக போய் சொல்லிடுவா. ரகசியம்னு சொன்னால் மிதுன ராசி அன்பர்களுக்கு முடிவெடுக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. புது தொடக்கம் வேண்டாம். திடீர் பணவரவுகள் வரும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
இந்த மிதுன ராசினியர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டோம்னா தை மாதம் சில பேருக்கு தை உகந்திருக்கும், சில பேருக்கு உகந்திருக்காது. அஷ்டமாதி மாதம்னு சொல்லுவோம். இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எழுத்துப்பூர்வமாக பேச்சில் கவனமாக இருக்கணும். வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. கையெழுத்து போடும்போது கவனம் இருக்கணும். தெரியாத விஷயத்துக்காக உகந்த ஒத்துக்கூடாது. யாருக்கு சப்போர்ட் பண்ணும்போது கவனம் தேவை. ஃபோனில் பேசும்போது கேர்ஃபுல்லாக பேசணும். அதே சமயத்தில் யாருக்கேனும் நல்லவங்க நினச்சி பழகிட்டோம்னா அவ நமக்கு எதிரியாக மாறுறதுக்கு நான் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். யதார்த்தமாக பேசினா தப்பாக போய் சொல்லிடுவா. ரகசியம்னு சொன்னால் ரகசியமாக அப்படியே போய் உங்களுக்கே அந்த ரகசியம் திருப்பி வந்துடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு முடிவெடுக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. புது தொடக்கம் வேண்டாம். திடீர் பணவரவுகள் வரும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா எதிர்பாராத ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தெரியாத நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அவாட்ட பழகக்கூடாது. எல்லாத்துட்டையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. அதே சமயத்தில் தெரியாத விஷயம் இருக்கிறவாட்ட தொழில் ரகசியங்களை பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த மாதத்தில் அவசியம் அனாவசியம் பார்த்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம யூடியூப்பை பார்த்து அதே மாதிரி சோஷியல் மீடியாவை பார்த்து இந்த க்ரீம் போட்டால் நல்லாயிருக்கும், அதை போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணப்படாது. எது நல்லது எது கெட்டது, ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறவங்களும் நம்பப்படாது. இதெல்லாம் ரொம்ப கவனமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உண்டு.
ஓகே, அப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது மிதுன ராசிக்கு ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து தை மாதம் வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவிட்டியோடு இருக்கும் அப்படின்ற ஒரு பயம்.
திடீர் பணம் வர வரும்னு சொல்லியிருக்கிறேன், அது பாசிட்டிவாக இருக்குது.
ஓகே ஓகே, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக இதுலேருந்து அவங்கள பாதுகாக்கணும்னா எந்த கடவுளை போய் கெட்டியமாக பிடிச்சிக்கணும்?
பைரவர் வழிபாடு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு.
Okay okay, super sir. Sir, முதல்ல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த தை பிறந்தால் தமிழ்நாட்டுக்கு வழி பிறக்குமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே வழி பிறந்து தான் இருக்குது. நீங்கள் எதை சொல்கிறீங்க, ஏன் என்கிட்ட அதை கேட்குறீங்க? அரசியல் வச்சு கேட்குறீங்களா?
அரசியல். ஆமாம் சார்.
ஆமாம், கண்டிப்பாக எப்பவுமே நம்ம நாட்டுக்கு உகந்ததாக தானே இருக்குது இல்லையா?
ஓகே. ம்.
தேர்தல் டேட் அறிவிக்கணும்.
ஓகே.
நிறையா நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
புதிய கட்சி பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய சீமான் இருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவும் குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து இருந்துட்டுருக்கு, தேமுதிக இல்லையா? அவங்க துணைவியார் வந்து ரொம்ப அழகாக அதை பார்த்துட்டுருக்காங்க. அதே போன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக இருக்குது, இப்போ ஒரு கூட்டணி, அதிமுக திமுக இப்படி நிறையா கட்சிகள்லாம் சேர்ந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அண்ணன் அவங்க வந்து இருந்துட்டுருக்காங்க.
ம்.
நிறைய பேர் வந்து இதை வந்து ஒவ்வொரு இந்த ஆட்சியை நல்லாட்சியாக கொண்டு வரணும்னு இருப்பாங்க. பலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள்ங்கிறது இப்போது ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்குது. அந்த தேர்தல் டேட்டு கூட்டணியெல்லாம் பொறுத்து அது வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு. ஏன்னா தேர்தல் டேட் அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும், அது எந்த கட்சி தலைவருக்கு உகந்ததாக இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே
இதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு இருக்குது. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். சாதகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நிறையா சாதகங்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த டேட்டு ஒரு என்னோடய ப்ரெடிக்ஷன் கூட மாறும், டேட்டை வச்சு தான் மாறும் அது. அந்த மாதிரி சொல்லலாம்.
Okay sir, super. தை மாதம் பிறக்க போகுது இல்லையா? ஸோ அந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது?
இந்த தை மாதத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இல்லையா? தை மாதமே ஒரு சிறப்பான மாதம், உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. உத்தராயணம்னா தட்சிணாயனம், அயனம்ங்கிறது ரெண்டு இருக்குது. தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இந்த தையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம். உத்தராயணத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. மாசி மாதம் பூனல்லாம் போடுவாங்க. வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு மாற்றுறது, வேலை கிடைக்கிறது, பல விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஜாதகம் எடுக்காத ஜாதகம், பெண்களுக்கெல்லாம் எடுக்காத ஜாதகம் எடுப்பாங்க. திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க. எப்போ தை மாதம் எடுத்துடலாமான்னு கேட்பாங்க. தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ணிடலாமான்னு கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த தை மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக, மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். அப்படி இருக்கக்கூடிய இந்த தை மாதம் வந்து கால புருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடம் தான் கர்ம தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கக்கூடியது. இப்போ நான் யார், I'm astrologer அப்படின்னு சொன்னால் இவர் என்ன கர்ம என்ன தர்மத்தை கடைபிடிக்கிறார், ஜோதிடம்ங்கிற முறையை கடைபிடிக்கிறார். இந்த யூடியூப் இருக்காங்கன்னா இந்த யூடியூபர் வந்து இவங்க இது பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கேள்வி கேட்குறதுனா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன், இதுக்கு வந்து இந்த பத்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். என்ன தொழில், அப்போ இந்த மாதமே அதுக்கு உண்டான ஒரு அற்புதமானது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், தொழிலில் நிற்கணும், நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பத்தாவது மாதத்தை பிடிச்சா, தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவான்.
ஓகே.
sani தான் அதுக்கு அதிபதி. சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம்.
தை மாதம்னாலே பல்வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது, பல்வேறு வழிபாடுகள் இருக்குது. அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா தை பௌர்ணமி தெரியும், தைப்பொங்கல் தெரியும், தைப்பூசம் தெரியும். ஸோ இது இல்லாமல் இன்னும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது சார்?
யாரும் சொல்லாத விஷயம் சொல்லலாமா?
கண்டிப்பாக சார்.
தை வெள்ளிக்கிழமை வழிபாடு.
ஓ
எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி, தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு.
ஓகே.
மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு ஒரு மாதம் தை மாதம். எப்படி ஆடி மாதமோ அந்த மாதம் தை மாதம். நீங்கள் வந்து தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, கோ பூஜை, தை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி ஆராதனை, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தை மாதம். அவ்வளவு சிறப்பான மாதம் இந்த தை மாதம்.
Okay sir.
அப்போ மகாலட்சுமி வழிபாடு நூற்றி எட்டு காசு இல்லை இருபத்தேழு காசு வச்சு ஒரு தாம்பாளத்தில் குங்குமத்தையும் வச்சு ஓம் மகாலட்சுமி நமக, இல்லை லக்ஷ்மி அஷ்டகம்னு சொல்லுவாள்.
ம்.
நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோடாசுலங்கார பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணோம்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில்.
ஓகே, அருமை சார், அருமை. அதாவது வந்து தைக்குனே பல சிறப்புகள் இருக்குது. பட் தை வெள்ளியில் வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நம்ம நேயர்களுக்காக ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.